KEP Brothers A Royal Sports Club Kolukkarai.
ஓடுதுல live.
ஆமா, தெரியாது எழுது போகலாம்.
லைவ் ஓடுதுல கொடுத்தோம் ஸ்டார்ட்.
இங்க ஓடல்.
வேலையில எது வீக்க போறோம்? வேலையில எது வீக்க போறோம்?
அண்ணா இதுல எது விக்க ப்ரோ?
பனியனை சாத்தணும்னு தான் நினைக்கிறேன்.
அண்ணா அண்ணா என்ன
சத்தியமா கழுத்துல
விகேபுரம் அணியினர் ஒரு வெற்றி புள்ளி.
விகேபுரம் அதுல இதான் விகேபுரம் வெள்ளை கலரு.
எது விக்க ப்ரோ?
பக்கத்தை மாத்துங்க.
விகேபுரம் கலங்கடி அணி. பெருமாள்குளம் அணி.
பெருமாள் குளம் ஒன்னா, இது ரெண்டா?
விகேபுரம்
இப்ப 2 பாயிண்ட் ஆமல.
2 பாயிண்ட் 2 பாயிண்ட்ல
இப்ப 2 பாயிண்ட் என்ன?
விகேபுரம் அணியினர் 2 வெற்றி புள்ளிகளையும் பெருமாள்குளம் அணியினர் 1 வெற்றி புள்ளிகளையும் பெற்று ஆட்டம் நடைபெற்று வருகிறது.
2 பாயிண்ட்ல 2 பாயிண்ட்ல.
ஒரு மொபைல் போன் ஒன்று கீழே விழுந்து கிடத்திருக்கு.
ஆ எமரால் அல்ல எமரால்டு கொடுத்து துட்டு வேண்டாங்க.
உரியவர்கள் வந்து அடையாளம் சொல்லி பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஃபோன்
ஒரு செல்போன் ஒன்று கீழே கிடந்து கிடைச்சிருக்கு. உரியவர்கள் வந்து அடையாளம் சொல்லி பெற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
லைவ் ஓடுது, இதுல பாத்துக்கலாம்.
விகேபுரம் 2 வெற்றி புள்ளிகள், பெருமாள்குளம் 2 வெற்றி புள்ளிகள். இரண்டு அணிகளும் சமநிலை பெற்று ஆட்டம் நடைபெற்று வருகிறது. கேஇபி பிரதர்ஸ் ஏ அணியினரும் ராயல் ஸ்போர்ட்ஸ் கிளப் பொழிக்கரை அணியினரும்
போனஸ் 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 போட்டாச்சு.
தெரியும்பா, போனஸ் போட்டா போனஸ் தான்.
அணியை தயார்படுத்திக் கொள்ளவும். போனஸ் வெற்றி புள்ளி பெருமாள்குளம்.
பாயிண்ட் பாட்டியா?
சிடிஆர்எல் சிடிஆர்எல் இந்த சைடு போட்டீங்கன்னா இந்த சைடு கூடும், இந்த சைடு போட்டீங்கன்னா இந்த சைடு கூடும்.
சரி சரி.
ஃபர்ஸ்ட் சொல்லி கொடுத்தாதான் அவனும் போடுவான்.
என்ன
சொல்லிட்டோம்மா
என்னைக்கு சொன்னேன்? இப்பதான் சொன்னான்.
வந்த முதல்ல சொல்லி
5-6 தான் வச்சு நான் 5-6 தான் நல்லா இருக்கேன். தலைவலி 5-6 தான் நல்லா இருக்கேனால தப்பு. இதுதான் நல்லா இருக்கா? இதை விட இதுதான் நல்லா இருக்கு.
சிறப்பான ஆட்டம் 2 வெற்றி புள்ளி விகேபுரம்.
கூடாது.
சிறப்பான ஆட்டம் 2 வெற்றி புள்ளி விகேபுரம்.
இது இல்ல, இதுவும் இது எங்க இருக்கு? ஃபர்ஸ்ட்
என்ன வர முடியுது? அடிச்ச வர முடியுது. தொட்டா ஒண்ணு ஒண்ணு போட்டேன்.
KEP Brothers A Royal Sports Club Kolukkarai ரெடியா இருங்க. அடுத்த ஆட்டம் உங்களுக்கு தான். திருக்கோப்பை சிறந்த ஆட்டம். 2 வெற்றி புள்ளி VK புரம் அணியினருக்கு.
என்ன இப்படி களம் மாதிரி இருக்கான அப்புறம் எல்லாம் மாக்கா மாதிரி பணமரத்துல நேரா விட்டான
வேலையா
அடுத்து நம்ம ஏக்கும் கொளிக்கிறக்கும்
கொளிக்கிற அணியினர் வெயிட் செக் பண்ண வரலாம். கொளிக்கிற 3 வெற்றி புள்ளி சூப்பர் ரைட் பெருமாள்குளம். 3 வெற்றி புள்ளி பெருமாள்குளம் சூப்பர் ரைட்.
சோமா இருக்கு.
லைவ் கட் ஆயிட்டு
இரண்டு அணிகளும் சமநிலை 7-7. கொளிக்கரை
சைடுல தொடு.
அணியினர் எடை சரிபார்க்க வரவும்.
2 அணி 7.
மேடை அருகே வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். கொளிக்கரை அணியினர் எடை சரிபார்க்க மேடை அருகே வரவும். 7-7. இரு அணிகளும் சமநிலை. கொளிக்கரை அணியினர் எடையை சரிபார்த்துக் கொள்ள மேடை அருகே வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இவ்வளவு லென்த் ஒரே அடக்கையும் கடைக்குள்ள போய்
சிறப்பான ஆட்டம். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி பெருமாள்குளம்.
யாரும் பார்த்தா என்னல?
அது கொடுத்தா எங்கேயோ போகுது.
சிறந்த ஆட்டம். 2 வெற்றி புள்ளி VK புரம். 2 வெற்றி புள்ளி, 2 மட்டும். 2 வெற்றி புள்ளி VK புரம்.
வேற எதையும் தொடாத.
இதே தொட்டா ஏக்கல வேற இது போகுது. இங்க பாரு.
வேற ஆப்ஷன் உள்ள போகுதுல.
என்னல
மைனஸ் பண்ணிட்டான், தூக்கிட்டே போறான்.
நான் இதே பண்ணிட்டு நீ அது ஒரு புள்ளியா இல்லை எனக்கு. மேட்ச் தப்பா போயிட்டா
சிறந்த டேஸ் 1 வெற்றி புள்ளி VK புரம். சிறந்த டேஸ் 1 வெற்றி புள்ளி VK புரம் அணியினருக்கு.
மாடு போயிட்டே இருந்தேன்.
மாத்தி மாத்தி தப்பு தப்பா சொல்லாதல.
ஆமா, அதான் கூட வேற இதுக்குள்ளேயே போகுது.
VK புரம் அணியினர் 10 வெற்றி புள்ளிகளையும் அதனை எதிர்த்தாடும்
வேற அவன் ஆள்ல கொடுத்துருக்கியா
சரி விடு தூரப்பா, நான் இதே பண்ணிடுறேன்.
பெருமாள்குளம் அணியினர் 8 வெற்றி புள்ளிகள் பெற்றுள்ளனர்.
பாக்குறது புழு புழுத்து வராதுல.
VK புரம் 10, பெருமாள்குளம் 8.
ஐஸ் வாங்கி தரேன்.
10-8.
நீ தான் வாங்கி தரணும். வாங்கி தர போல.
நான் குடிச்சிட்டு அப்புறம் பைசா இல்லைல்ல.
காய்ச்சல் அடிக்கி வந்ததுலேருந்து எல்லாம்
வெயிலுக்கு குடிச்சாதான் நல்லது.
3 பாயிண்ட்
சூப்பர் ரைட் 3 வெற்றி புள்ளி பெருமாள்குளம். சூப்பர் ரைட் 3 வெற்றி புள்ளி பெருமாள்குளம் அணியினருக்கு.
ரைட்டு சைடு.
ஸ்வாப் ஸ்வாப் ஸ்வாப்.
என்ன பண்ணி வச்சிருக்கா? இரு இரு.
பெருமாள்குளம் அணியினர் 11 வெற்றி புள்ளிகளையும் VK புரம் அணியினர் 10 வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர். பெருமாள்குளம் 11, VK புரம் 10.
இங்க போய் மாறு. என்னடா
ஒரு புள்ளிகள் முன்னிலை பெருமாள்குளம்.
10
11-10.
11-10. ஒரு புள்ளிகள் முன்னிலை பெருமாள்குளம்.
என்னடா
தெரியல எங்க நிக்கான்னு.
யாரு
போன
ஆமா, மேட்ச் நமக்கு எப்படிங்க இல்ல.
போட்டு திருவேலை போன் அடி.
11-10. KEP brothers ஏ அணியினரும் அதனை எதிர்த்தாடும் ராயல் ஸ்போர்ட்ஸ் கிளப் பொழிக்கரை அணியினரும் நீங்கள் தயாராக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
ஏன்டா கிறுக்கு அவன் பாடு விட்டு விட்டு போறான். எப்ப மேட்ச் யாருக்கு தெரியும்? அவன் தம்பி குறைச்சிட்டானா?
பொழிக்கரை அணியினர் எடையை சரிபார்த்துக் கொள்ளவும். சிறப்பான ஆட்டம். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி பெருமாள்குளம்.
அவன் சார்ஜர் என்கிட்ட தான் இருக்கு. போன்
12-10.
மேல போட்டுருக்கான்.
மண்டை இல்ல காணும்.
அலி இஸ்ரோ. இந்த இங்க வாழ
ஒரு போனஸ் வெற்றி புள்ளி VK புரம், ஒரு வெற்றி புள்ளி பெருமாள்குளம்.
குரூப்ல மெசேஜ பாத்தியா?
அப்ப ஏம்ல
நீ போயிட்டு போடல. ஆள் இங்க கேட்டு மேயம்.
ஏய் இங்க வாழ. இது எப்படி தூரம் எடுக்கணும்? இது எப்படி ஏதோ டச் ஆயிட்டு.
எடுக்க மாட்டேங்கானா? அடிச்சேன்.
இது இந்த ப்ளூ கலர் தூரம் இல்ல.
அது ஒண்ணுமே இல்ல.
ஆளவு 3 வெற்றி புள்ளி பெருமாள்குளம். 3 வெற்றி புள்ளி பெருமாள்குளம்.
அப்ப இது எதுக்கு ஒண்ணு உண்டு? இது போனஸ் கொடுத்தாரு அப்படின்னு.
பெருமாள்குளம் அணியினர் 16 வெற்றி புள்ளிகளையும்
டீம் வந்திருக்கா? டீம் கூட்டு வந்திருக்கியா?
VK புரம் அணியினர் 11 வெற்றி புள்ளிகளையும் பெற்று ஆட்டம் நடைபெற்று வருகிறது. 16-11. சிறப்பான ஆட்டம். போனஸ்
எடுக்கவே மாட்டேங்கான். எங்கேயோ பேர்
ஏழை லேப்டாப்ல சொல்லியாச்சுல.
VK Puram.
எங்கேயோ பேருப்பான்.
அது அதே ஸ்பீட்ல ஏற முடியாது.
சரி, திங்கட்கிழமை சம்பவம் இருக்கு.
இந்த சைடு
ம்
KEP brothers A Royal Sports Club Polikkarai.
உழைச்சலாம் வந்துச்சு.
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே நீங்கள் ஆடுகளம் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
சாதா ஸ்பீட் இதாமல ஏறுது. ஏன்னா அல்ட்ரா ஸ்பீட்ல ஏறுது.
KEP brothers A Royal Sports Club Polikkarai.
வேகமா ஏறுமோ? ஆ குள்ள நான் சார்ஜ் போட்டுக்கிட்டு ஒரு 10 நிமிஷம்.
Bonus வெற்றி புள்ளி பெருமாள்குளம்.
ஏன்டா 20 தான் இருக்கு. இரு நான் ஏத்திக்கிட்டேன்.
போனஸ் வெற்றி புள்ளி பெருமாள்குளம். கடைசி 4 நிமிட ஆட்டம். கடைசி 4 நிமிட ஆட்டம். Bonus +1 VK Puram.
bonus plus 1 2 point போடு.
எதுக்கு
Bonus +1 VK Puram.
VK Puram
ஏர்லையோ
15 17.
இப்பதான் ஏறுது.
ஐசே பாயிண்ட் சொல்லிக்கிட்டே இரு.
இப்போ அதே ஆக்க புண்டையில தான் யாருது.
விகேபுரம் அணியினர் 15 வெற்றி புள்ளிகளையும் பெருமாள்குளம் அணியினர் 17 வெற்றி புள்ளிகளையும்
நம்ம என்னெல்லாம் பேசுறோமோ அதெல்லாம் வந்து கேட்கும்.
மைக் அங்க தெரியும்.
பெற்றுள்ளனர். புள்ளிகளின் வித்தியாசம் 2.
நாங்கன்னா எத்தனை பேருக்கு கேட்டோம்?
17-15. பெருமாள்குளம் 17, விகேபுரம் 15. போனஸ் வெற்றி புள்ளி Perumalkulam. Time out for VK Puram.
நம்ம தான் லைவே
18-5.
நம்ம தான் லைவ். நம்மளதான் மார்க். நம்ம இதுல 20 போட்டா அதுல 5 போடணும். நம்ம போடுறதுதான் மார்க். ஆனா அம்பேர்ட்ட தப்பிக்க முடியாது. அவர் கரெக்டா வச்சிருப்பாரு.
விகேபுரம் 15, பெருமாள்குளம் 18.
ஒரு சாப்பாடு 1000 ரூபா, ஒரு சாப்பாடு 1000 ரூபா.
18.
ஜெயிக்கல. ஆமா.
Ready ready ready. பின்னாடி 2 பேர் மட்டும் நின்னு எல்லாத்தையும் வெளியே அனுப்பு.
ஆ ஆ
கடைசி 3 நிமிட ஆட்டம்.
அவ்வளோ.
ஒரு வெற்றி புள்ளி விகேபுரம்.
ஒரு வெற்றி புள்ளி வீக்கு போட்டியா?
போடாச்சு.
16-18. பெருமாள்குளம் 18, விகேபுரம் 16.
பாயிண்ட்ல
3 வெற்றி புள்ளி பெருமாள்குளம். Super raid Perumalkulam.
இவனை வச்சு.
3 வெற்றி புள்ளிகள் பெருமாள்குளம் அணியினருக்கு. பெருமாள்குளம் அணியினர் 21 வெற்றி புள்ளிகளையும் விகேபுரம் அணியினர் 16.
16.
21-16. பெருமாள்குளம் 21, விகேபுரம் 16. கேஇபி பிரதர்ஸ் ஏ பொழிக்கரை ஆடுகளம் பக்கத்துல வந்துடலாம். கடைசி 2 நிமிட ஆட்டம். கடைசி 2 நிமிட ஆட்டம். 21-16.
செல்ல மயிலா எங்க?
சிறப்பான ஆட்டம், சிறந்த டேஸ்.
நான் லைவ் போட வந்திருக்கோம். ஆ.
பெருமாள்குளம் 1, போனஸ் பிளஸ் 1, 2 புள்ளி.
ஸ்கோர் சொல்லுங்க. Bonus +1.
2 புள்ளி விகேபுரம், 1 புள்ளி பெருமாள்குளம். 2 புள்ளி விகேபுரம், 1 புள்ளி பெருமாள்குளம். பெருமாள்குளம் 22, விகேபுரம் 18. பெருமாள்குளம் 22, விகேபுரம் 18. பின்னாடி நிறைய நிக்க விடாத குழம்பும் வெளியே அனுப்பி.
அலையா பூனை என்ன சொன்னான்?
கேபி பிரதர்ஸ் பொலிக்கிற உள்ள வந்துடலாம்.
மூர்த்தி எங்கே போயிட்டான்?
கேபி பொலிக்கரா உள்ள வந்துடலாம்.
இருக்கு புண்டான். ஒண்ணு கூப்பிட்டா ஒழுங்கா கூடணும்ல.
Time out Perumalkulam.
திருப்படா.
Perumalkulam 22, VK Puram 18.
அடே லைட்டா குனி, அவன் மூஞ்ச காட்டணுமா திருப்பி?
22-18. Perumalkulam 22, VK Puram 18. KP பொலிக்கர உள்ள வந்துடலாம்.
அது என்ன
வேறையா எடுக்கல.
நீ அதை வச்சுக்கோ.
பெருமாள்குளம் 22, விகேபுரம் 18.
அப்ப நான் இதை வச்சிருந்தேன். ரெண்டு ரெண்டு கப்பு எனக்கு இல்ல, இது ரெண்டுமே நல்லாதான் இருக்கு. ரெண்டு ஒரே தான்.
கடைசி ஒரு நிமிட ஆட்டம்.
இதே வாங்கியிருக்கான் தெரியுமா?
கடைசி ஒரு நிமிட ஆட்டம். போனஸ் பிளஸ் 2 வெற்றி புள்ளி விகேபுரம்.
ஐசிஎஃப்ல இதே மாதிரி
20-22.
இல்ல, இதே மாதிரி கப்ப பெருசா
20-22.
எடுக்க மாட்டேங்காம அவன் எங்க இருக்கான்ட்டே தெரியலடா.
ஒரு வெற்றி புள்ளி பெருமாள்குளம். பதிவானது நிறுத்தப்பட்டுவிட்டது
அது பிரவீன் பால்துறை பாத்தியா?
பார்த்தேன், உடச்சு பார்த்தேன், கப்ப நல்லா இல்ல.
என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். பதிவானது நிறுத்தப்பட்டுவிட்டது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். ஒரு வெற்றி புள்ளி விகேபுரம். பதிவானது நிறுத்தப்பட்டுவிட்டது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அது மேலே எடுக்க மாட்டாங்க.
32 தான் சொன்னாங்களே. 3 டீம் ஒரு டீம்ல 30 டீம் வந்திருக்கு.
ஒரு டீம்னா வெளியே எத்தனை டீம் இருக்கு?
கேபி பொலிக்கர உள்ள வந்துடுறோம்.
எத்தனாவது மேட்ச்?
நீங்க எதுக்கு இருக்கீங்க? நீங்க தான்
கேபி பொலிக்கரா உள்ள வந்துடுறோம்.
அடே இது எத்தனாவது மேட்ச்?
ஒரு ரியாக்ஷன் பண்ண மாட்டேங்க. ரீல்ஸ் அனுப்பிவிட்டா ஒரு லைக் போடுல.
லைக் தானே போட்டோ. நீ பாரு, நல்ல வேலை உன்னெல்லாம் வீட்டுல இருக்கும்போது பாக்கவே
வெச்சி பச்சி அணி.
புது பெருமாள்
இல்லை.
பெருமாள்குளம் அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
நானும் அப்படிலாம்
பெருமாள்குளம் அணியினர்
ஏழே பால்த்துறேங்க.
அந்த அவன் தான் நானும் கிடையாது.
பால்த்துறேன்.
பெருமாள்குளம் அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. வெற்றிக்காக முயன்ற விகேபுரம் அணியின் கேப்டன் மேடை அருகே வரவும்.
விளையாட்டு போடாங்க.
வெற்றி பெற்ற அணியை போட்டு
மேட்ச் முடிஞ்சா ஸ்டாப்.